ஹாய் ஆல், போன வீடியோவில் ராமேஸ்வரத்தோட முடிச்சிருந்தோம். வாங்க கண்டினியூ பண்ணிக்கலாம். ராமேஸ்வரத்துலேருந்து கிளம்பி மார்னிங் ஒரு twelve thirty or one o'clock இருக்கும். அப்போ தான் கன்னியாகுமரி ரீச் ஆனோம். கன்னியாகுமரி ரீச் ஆகிட்டு அங்கே வந்து ஹால்லாம் புக் பண்ணி ஸ்டே பண்ணிவிட்டு உடனே காலையில் ஃபோர் ஓ கிளாக்லாம் எழுந்து சன்ரைஸ் பார்க்க கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சன்ரைஸ் பார்க்கும்போது செம்மையாக இருந்தது நேரில். அது கீழேருந்து எழுந்து வரும்போது அப்புறம் அந்த கிளாஸ் பிரிட்ஜு, வள்ளுவர் சிலையெல்லாம் லாங்லேருந்து பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. பார்த்துட்டு சாமியெல்லாம் போய் கும்பிட்டு வந்துட்டு திருப்பி கிட்ட போய் பார்க்கணும்ல, கிட்ட பார்க்கும்போது ஒரு தனி ஃபீல். அதனால போட்டில் கிளம்பிட்டோம். பர்சன் ஹண்ட்ரட் வாங்கியிருந்தாங்க. ஹண்ட்ரட் வாங்கிட்டு இந்த குறிப்பிட்ட டைம் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக கூட இருக்கலாம்னாங்க. ஆனால் நம்மளால இருக்க முடியாது. ட்ரிப்புன்றதுனால அடுத்தடுத்த கோவில் போனோம். ஸோ அதனால ஒரு ஒன் ஹவர் டைம் மட்டும்தான் எங்களுக்கு. எல்லாரும் பார்த்துட்டு இந்த இந்த பிளேஸ்க்கு வந்துருங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் அங்கே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு கண்ணாடி பிரிட்ஜெலாம் போனோம். கண்ணாடி பிரிட்ஜெலாம் பார்க்க செம்மையாக இருந்தது. அந்த மேலேருந்து கீழே அந்த கடல்லேருந்து அலை அடிச்சுக்கிட்டு வர்றது அதெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. ஒரு மாதிரி அங்கேயே இருந்துடலாமான்ற மாதிரி இருந்தது. பட் நம்மளால இருக்க முடியாது, அடுத்தடுத்து போகணுமே. ஸோ என்னால் கவர் பண்ண வீடியோ இவ்வளோ தான். ஸோ இதுக்கு மேலே எங்களால் கவர் பண்ண முடியல வீடியோஸ், ஹெல்த் இஷ்யூ வந்துருச்சு. ஸோ இது வரையும் தான் நான் எடுத்த வீடியோ. ஆனால் நிறைய கோவில் போனோம். சமயபுரம், திருச்செந்தூர் முருகர் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன், ஸோ அங்கெல்லாம் போயிருந்தோம். அவ்வளோதான். Tata, bye bye.